சாமியா?
ஏன் சாமியை பிடிக்கணும்? சாமியை ஏன் பிடிக்கணும்?
அவர் தான் எல்லாமே செய்ய சொல்லுவாரு.
அதுக்கு ஏதாவது திருமுறை வரி சொல்லுங்கப்பா. நான் வகுப்புல சொன்ன வரிய ஞாபகம் இல்லையா? முன்னவனை முன்னின்றால் முடியாத பொருள் உலகோ. பெரிய புராண வரி, எல்லாரும் நோட்டில் எழுதி வைங்க. முன்னவனே, முன்னவன்கிறது யாரு? சிவபெருமான்.
ம்.
முன்னவனே முன்னின்றால் முடியாத, முடியாதுங்கிற விஷயமே கிடையாது, எல்லாமே நடக்கும். ஒரு உதாரணம் வகுப்பு வச்சு நம்ம இன்ன வரைக்கும் நடத்திட்டு வரோம் இல்லையா? அதை நினச்சிக்கிட வேண்டியதுதான்.
முன்னவன் முன்னின்றால் முடியாத,
வகுப்பு நடக்குது ஒன்று, வகுப்புக்கு நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் சுவாமி முன் இருக்கிறதுனால தான். சரிதானே? சரி.
முன்னவன் முன்னின்றால்
முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உளவோ. சரி. ஆக செங்கல்லாம் பொன்னானதை நினச்சி நம்மளை தன்னை பாடக்கூடிய புலவர்களுக்கு சுவாமி எல்லாத்தையும் வாரி வழங்குகிறார் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது.
உள்ளதவா
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமீன் புலவீர்கள். அந்த வரியை அண்டர்லைன் பண்ணுங்க. பொய்மையாளர்னா யாரு? பொய்மையாளர்னா யாருப்பா?
பெருமை பிடிச்சவங்க.
சுவாமியை தவிர எல்லாரும், சுவாமியை தவிர எல்லாரும் நம்மளை மாதிரி பூலோகத்தில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் போய் போய் நம்ம நிற்கிறோம்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும்.
சாமியை தவிர மற்றதெல்லாம் பேசுவாங்க. தவிர எல்லாம் பேசுவாங்க. ஆமா.
உன்ன மாதிரி உண்டா அப்படிலாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம்.
பெருமை புகழ் புகழ் பேச வேண்டாம், தேவையே இல்லை.
எந்தை புகலூர் அப்படிங்கிறது புகலூரில் இருக்க எந்தையை பாடு. எந்தைங்கிறது தந்தை. புகலூர் தந்தை யார்? நமக்கு புகலூர் பெருமான். அவரை பாடுனேன்னா உனக்கு என்ன கிடைக்கும்? இம்மையே தரும் சோறும் கூரையும். இம்மைன்னா என்னது?
இப்பவே
இந்த பிறவியில் என்ன கிடைக்குமா? சோறும் கிடைக்கும், கூரைனா இருப்பிடமும் எடுத்துக்கலாம், வஸ்திரத்தையும் எடுத்துக்கிடலாம், வஸ்திரத்தையும் எடுத்துக்கிடலாம்.
இருக்க இருப்பிடம் அதுவும் போதும்.
ஏத்தலாம். ஏற்றுதல்ங்கிறது என்னது?
அது வந்து
பாடுறது. பாடுறதுங்கிறது என்னது?
பதியங்களை பாடுற சாமியை துதி பாடுது.
பாடுறது என்னது? எதை பாடுறீங்கன்னு கேட்கல, பாடுறது என்னது? என்ன பண்ணி பாடுறது?
அது வந்து இது
அப்பாடா சரியை, கரவலி கரவலி சரியை பணி.
சரியை.
பாடணுங்கிறது என்ன பண்ணி?
சரியை. சரியை.
ஆமாம். இப்போ நான் வந்தேன், அமைப்பாளரும் இல்லை ஆசிரியரும் இல்லை வகுப்புல, ஆனால் பாடிக்கிட்டு இருந்தீங்க. அதை பார்க்கும்போது பரவாயில்ல, சொன்னால் கேட்டு படிக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு.
சரியை நடந்துகிட்டு இருக்கே, சரியா நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், சரியை நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. சரியை நடக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை?
பாட்டை பாருங்க, ஏத்தலாம். அடுத்த வரி என்னது?
இடர் கடல்
பாட பாட என்ன நீங்கும்?
இடர் நீங்கும்.
அப்ப நீங்க தெரிஞ்சு பாடுறீங்களோ தெரியாம பாடுறீங்களோ, பொருள் புரியுதோ புரியலையோ, பாடிட்டீங்கன்னா என்ன நடக்கும்?
இடர் எங்க ஐயா தான் சொன்னார், நீ கிளாஸுக்கு போ, உனக்கு இடர் போயிரும், போ போயிட்டு வா, நீ வீட்டில் இருக்காத, ஓடி இருந்து விரட்டி விட்டார்.
இடர் நீங்கும்.
சொல்லிதான் விரட்டி விட்டார். மேடம் வீட்டில் கொஞ்சம் டயர்டாகவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன்னா புலம்புகிறத பார்த்து இந்த புலம்பலை தவிர நீ கிளாஸுக்கு போ, உனக்கு சரியா போயிரும் போ, காலையிலேயே விரட்டி விட்டார். 10 மணிக்கு விரட்டி விட்டார். உண்மையே சொல்லு.
அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவலோகத்தை அடைவதற்கு சந்தேகமே இல்லை.
இல்லை,
கன்ஃபார்மா எங்க போயிடலாம்?
சிவலோகம் தான்
யாரு யாரு?
ஏத்துறவங்க, இறைவனை பாடுகிறவர்கள்
திருமுறையை பாடுபவர்கள் கண்டிப்பா எங்க போயிடலாம்?
சிவலோகம் போயிடலாம். சிவலோகத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
சிவலோகத்துக்கு போயிடலாம். பார்த்துட்டு வரலாம் வேண்டாம்,
பார்த்துட்டு வந்துட்டாலே திரும்ப வரணும்ல, எப்படினாலும் வரத்தானே வேண்டாம் வரத்தானே.
வந்துட்டு
அது not allowed. பார்த்துட்டு வர்றதுல அலௌடு கிடையாது.
இங்கேயே மறந்துடுறீங்க.
அங்க போய் செட்டில் ஆகணும், அதுக்கு தான் போகத்தான் முடியும்.
சரி, அந்த இன்பத்தை பார்த்தோம்னா வரமாட்டோம்ல பிறகு.
சரியா? அப்ப பொய்மையாளருங்கிறது நம்மை போன்றவர்கள், எல்லாத்துலேயும் பற்று உள்ளவர்கள். அவங்களையெல்லாம் போய் பாடுனேன்னா உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அதுக்கு பதில் என்ன செய்ய? இறைவனை பாடு, உனக்கு எல்லாம் கிடைக்கும். சரிதானே? ஒரு தலைவனை பாடும்போது வெறும் தலைவனை மட்டும் பாடக்கூடாது, தலைவனோட ஊரையும் சேர்த்து பாடணும். அப்படி யாராவது பாடியிருக்காங்களா?
திருப்புகழூர்
இதுல எந்த புகழூர் பாடுமீன் புலவீர்கள்னு வருது. சரியா? இப்படி யாராவது பாடியிருக்காங்களா?
சேக்கிழார் பெருமான் வந்து இதுல பெரிய புராணத்துல இதை பத்தி பாடும்போது, கைலாபுரை பத்தி பாடும்போது ஒரு 4 பதிகம் பாடிட்டு அதுக்கப்புறம் அந்த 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 தளத்தில் நடந்த சம்பவத்தை பாடி.
சரி, தலத்தை பாடியிருக்காங்களா? அப்ப நீங்க 4 பாடல தலம் பாடப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க.
சரி பார்ப்போம். சரி, வேற என்னம்மா?
கோயில் திருப்பதிகம். கோயில் திருப்பதிகம்லாம் ஊர்
கோயில் திருப்பதிகமா? அதுல என்ன சொல்லியிருக்கு?
ஊர் பேர் தலத்தோட பேர்ல
அது
கோயில் திருப்பதிகத்திலையா?
அது சேத்திர கோவில்.
சேத்திர
கஷேத்திர கோவை. அதுதான் வருமானு யோசிச்சேன் நான். யாராவது சொல்லி
சேத்திர கோவில் வந்து அந்த ஊரை, அதாவது இறைவன் வந்து அந்த இடத்த அந்த என்ன பண்றது, உகழ்வு பண்றது.
இத்தனை தலத்தோட பேர் ஒரு பாட்டுல வரும். இத்தனை இதையும் நீ நினைச்சேன்னா கைலாயநாதனையே காணலாமே அப்படின்னு அப்பர் சுவாமி முடிப்பார். 3 பேரும் 3 விதமா பாடியிருப்பாங்க. சரியா? மொத்தத்துல தலங்களை நினைப்பது நமக்கு நன்மை பயக்கும். ஊரை நினைக்கணும், ஊருக்கு போகணும். ஊருக்கு போக முடியாட்டாலும் போகவே முடியல, உடம்பும் சரியில்லை, அல்லது கையில் காசு இல்லை, இருந்துட்டு போட்டோம். ஆனால் நான் போகணும்னு நினைக்கணும். அந்த நினச்சதுக்கு ஒரு பலன் உண்டாம். இந்த தலத்துக்கு நான் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு பலன். நினைப்பாங்க, நினைக்கிறதுல என்ன கெட்டு போச்சு, என்ன கெட்டு போச்சு? போகிறதெல்லாம் அப்புறம் யோசிப்போம். முதல்ல எந்த தலத்துக்குனாலும் போகணுங்கிற ஒரு உணர்வு வந்து நம்ம மனசில் வரணும். திருவிழாலாம் நட முடிஞ்சாச்சா என்ன இருக்கா?
இங்க முடிஞ்சது அங்க பத்திராங்க. இங்க
இல்லை இல்லை, இந்த கோயில் சிவாலயத்தில் முடிஞ்சு சித்திரை திருவிழா முடிஞ்சுது, தேரோட்டம் முடிஞ்சிட்டா?
பெரிய கோயில் முடிஞ்சிருச்சு. பெரிய கோயில் முடிஞ்சிருச்சு.
என்னைக்கு ஓடிச்சு தேரு?
சித்திர பங்குனி கடைசி நாள், முந்தின நாள்.
பங்குனி
எப்போ எப்போ?
பங்குனி கடைசி நாள்
பங்குனி அப்பமே தேர் ஓடிருமா?
30.
ஆமா, தேரோட்டம் மறுநாள் தீர்த்தம்மா, 1ஆம் தேதி விஷு.
சித்திரை 1க்கு முந்தின நாள் ஒன்னாத்தி தீர்த்தம் கொண்டாடுவோம்.
சரி சரி, எங்களுக்கெல்லாம் இப்போ நேற்று தான் தேரோட்டம்.
இல்ல, நிறைய ஊர்ல அந்த மாதிரி தான்.
எங்களுக்கு தேரோட்டம் பங்குனி கடைசி
உங்களுக்கு முதல்ல திருவிழா
பரவாயில்ல, இருக்கட்டும்.
30ஆம் நாள்.
தேரோட்டத்தை பார்த்தா என்ன தோணணும்? பளிச்சு பளிச்சுன்னு சொல்லணும், எனக்கு ஸ்பீடாக வரணும். தேரோட்டத்தை பார்த்தா என்ன தோணணும்?
சாமி வந்து நம்மளை பார்க்க
சாமி
நம்மளை தேடி வரணும்,
வருவாரு,
வர
நம்மளை தேடி
சுவாமி நம்மளை தேடி வர்றாரா?
நம்மளை தேடி வருவார், தேடி வந்து அருள் செய்வார்.
என்னம்மா?
வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க.
வரும்போது அது நடக்க முடியாதவங்க, போக முடியாதவங்க, கோயில்கிட்ட போக முடியாதவங்க
சரி, வேற? அதுதான் உங்களுக்கு 9 நாளும் சப்பரம் வருது இல்லப்பா, அதுவும் அதானே.
ஆமா.
வர முடியாதவங்களுக்கு தானே சப்பரத்தில் வந்து அருள் கொடுக்காரு. நெடுக எல்லாம் வீதி வீதியாக வந்து அத்தனை இடத்துல இருந்து இந்த மண்டபம் அந்த மண்டபத்துல எல்லாம் இருந்து காட்சி கொடுத்துட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் எதுக்கு தேர்? யோசிக்கலையோ? இல்லை மறந்துட்டா? சரி, நானே சொல்கிறேன், நேரம் ஆயிட்டு எனக்கு. சாமியை பார்த்துருவாங்க, கோயிலை பார்க்க முடியாதுல்ல, வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கவங்க. இது எப்படி இருக்கு?
கோயில்
கோயில் அமைப்பில் இருக்குது. இது ஒரு காரணம். இது தவிர தேரை பார்த்தோன்னே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரணும். என்ன வரணும்? ஞாபகத்துக்கு வரலையா?
தேர் வந்து நடமாடும் கோயில்.
அதை முடிச்சிட்டோமே. அடுத்த பாயிண்ட்டு, இத்தனை வருஷமா நம்ம தேர் பார்த்துட்டு இருக்கோம்ல. சித்தாந்தம் படிச்சவங்க யாரெல்லாம் கை தூக்குங்க?
எல்லாருமே
நல்ல தூக்கணும், எனக்கு தெரிய மாட்டேங்குது.
எல்லாரும் சித்தாந்தம் தான், எல்லாரும் சித்தாந்தம் தான்.
எல்லாருமே புரிஞ்ச எல்லாருமே சித்தாந்த புள்ளி தந்துட்டாரு.
சரி சரி, அதாவது சுவாமி தேர்ல போய் என்ன பண்ணினாரு? திரிபுர சம்ஹாரம். திரிபுர சம்ஹாரங்கிறது எதை உணர்த்துது? முப்புறமாவது மும்மல காரியம் திருமந்திரம் சொல்லுதுல்ல. அப்ப நம்மகிட்ட இருக்க 3 மலங்களையும் அழிப்பதற்கு சுவாமி தேரேறி வருகிறாருங்க. உணர்வோட தேர பாருங்க, இனிமேல் மறக்காதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. சரிதானா? சரி, நீ காலையிலையும் தூத்துக்குடிலையும் அதான் நேற்று எல்லாரும் ஜே ஜேன்னு கொண்டாடியாச்சு. தேர் வந்து ஒரு பாமர பெண்மா, அவளுக்கு எந்த ஒரு நூலறிவும் கிடையாது. அவளை பார்த்தீங்கன்னா அவளுக்கு திருமுறை சித்தாந்தம்லாம் தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. அவள் அப்படி என்னை கடந்து போகிற, நான் இப்படி வரேன், அவள் எனக்கு எதிர்த்தால வரா, பார்த்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குது, வீட்டுக்கு போகணுமேன்னு இருக்குது, சாமியே பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
ஆ
அப்போ அது ஒரு உணர்வு, சாமியே பார்த்துக்கிட்டு இருக்கலாம் போல் இருக்கும் அவளுக்கு. இந்த மற்ற கொண்டாட்டம்லாம் இல்லை, தேரை பார்த்தாலாம் சாமியை பார்த்தாலாம் தேரில் பார்த்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, வீட்டுக்கு போகணுமே அப்படி தேர் நிலையத்துக்கு வந்துட்டு அப்படி சொல்லிகிட்டே போகுது.
சாமி
அப்போ ஒரு சாமானியர்களுக்கு அந்த விழா வந்து ஒரு உணர்வு கொடுக்கு பார்த்தீங்களா இல்லையா?
அருள் உணர்வு.
அந்த ஒரு உணர்வை கொடுக்குது. சரி, அப்போ பொய்மையாளரை பாடக்கூடாது. புகழூரில் இருக்க பெருமானை பாடினால் இம்மையில் சோறும் கூரையும் தரும், இடர்கெடும், சிவலோகம் போவதற்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுன்னா இந்த பாட்டை எப்போ படிக்கணும்? எப்போதும் படிங்க இந்த பாட்டை. பஞ்சபுராணத்துக்கு இந்த பாட்டை படித்து பழகுங்க, சரிதானா? பஞ்சபுராணம் பாடுகன்னா தெரிஞ்ச பாட்டையே பாடக்கூடாது, புது புது பாட்டெல்லாம் என்ன செய்யணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, ரெண்டாவது பாட்டு மிடுக்கிலாதானை. அதில் தான் சொன்னேன் உங்களுக்கு, புகழூர்னு கொடுத்துருக்க புகழூர் பெருமான பாடுன்னு சொல்லலேன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது. ஊர் தொகைன்னு தமிழில் சொல்லுவோம் அந்த கஷேத்திர கோவையை, சரியா? அந்த ஊர் பேரை பூந்துருத்தி பூந்துருத்தி என்பீராகில் புலால் துருத்தி நீங்களாமே அப்பர் சுவாமி தனியாக வேற பாடியிருப்பார். அந்த பேரை சொன்னால் உன்னை உடம்பை விட்டு நீ வெளியே வந்துடுற, உனக்கு உடம்பே இருக்காது, நல்ல சுதந்திரமாக இரு, சாமிக்கு போயிட்டு சாமிக்கிட்ட போயிடலாம். சரி, அதனால் இம்மையில் கிடைக்க வேண்டியதும் கிடைச்சி மறுமையில் கிடைக்க வேண்டியதும் கிடைச்சிரும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அழகாக சிவலோகம் ஆள்வதற்கு எந்த சந்தேகமும் இல்லைன்னு நமக்கு சொல்கிறாருன்னா நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு பார்த்துக்கோங்க, சரிதானா? அடுத்து மிடுக்கிலாதானை பீமனே விரல் விஜயனே வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதானை பாரிய என்று கூறினும் கொடுப்பாரிலை பொடிக்கொள் மேனியம் புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அடுக்குமேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே, இல்லையா? மிடுக்கே இல்லை. பீமன்னா எப்படி இருப்பான், பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான் உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல பெரிய ஆளா இருக்கு.
ஒரு வலிமையும் வீரமும் இல்லாதவனை பார்த்துட்டு ஏ அப்பா நீ பீமன் மாதிரி இருக்கேன்னு சொன்னாலும் அவன் அள்ளி கொடுத்துட போறான்னா கிடையாது.
இல்ல
அடுத்தது யாரா?
விஜயன்.
விஜயன் இல்லையா? வில்லுன்னா என்னன்னே தெரியாதவன்கிட்ட போய் எப்பா நீ அர்ஜுனன் மாதிரி அப்படின்னு போய் சொன்னதுனால அவன் கொடுக்க போறானா?
இல்ல
கிடையாது.
என்னது, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் எச்சில் கையால் ஈயே விரட்ட மாட்டான் ஒருத்தன். அவனை போய் நீ பாரி வள்ளல் மாதிரி அப்படின்னு சொன்னால் அவன் கொடுக்க போகிறானா? அவன் கொடுக்க மாட்டான். பொடிக்கொள் மேனியம் புண்ணியன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவாமி திருமேனியில் என்ன இருக்கும்? வெந்நீர். பவளம்போல் மேனியில் பால் வெந்நீர்னு பாட்டிச்சிருக்கோம்ல, அது இங்கேயும் புகழூரை தான் சொல்லியிருக்கு. புகழூரை பாடுமின் புலவர், ரெண்டும் எடுத்துக்கலாம், தலத்தையும் எடுத்துக்கலாம், தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான். அந்த பெருமானை பாடுனா அடுக்கு மேல் அமர உலகம் ஆழ்வதற்கு. நமக்கு மேலே மேலே லோகங்கள்லாம் இருக்குது. என்ன லோகங்கள்லாம் இருக்குது நமக்கு மேலே சொல்லுங்க பார்ப்போம்.
தேவலோகம்,
தேவலோகம்,
சத்தியலோகம், சத்தியலோகம்,
சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம், தேவலோகம் இல்லாட்டா இந்திரலோகம், அதுக்கடுத்தால வைகுண்டலோகம், அப்புறம் ருத்ரலோகம், இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குது.
சிவலோகம், சிவலோகம்.
எல்லாத்தையும் கடந்து தான் கடைசியில் எங்கே போனோம்?
சிவலோகம்.
சரி, அதனால் நீங்கள் இந்த மாதிரி எல்லாரையும் போய் பொய்யானவங்களையெல்லாம் போய் பாடாமல் புகழூரை பாடினால் இதுக்கு மேலே உள்ள உலகங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், போகலாம் அப்படின்னு ஒரு வழி சொல்கிறார். அமர் உலகம் அப்படிங்கிறது பொதுவாக அமரருங்கிறது தேவர்களை குறிக்கும். உலகத்தில் அமரர்னா இறந்து போனவங்களை குறிக்கும். ஆனால் இங்கே அமரர் அப்படின்னா நமக்கு திருமுறையில் வந்து தேவர்.
தேவர்.
அதனால் அமர் உலகங்கிறது தேவலோகம், தேவலோகம் இல்லை அதுக்கு மேல் லோகங்களும் கிடைக்கும். சரி, மூணாவது பாடல். காணியேல் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரிலை பூணி பூண்டு உளப்புள் சிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே அப்படிங்கிறது பாடல் இல்லையா? கொஞ்சம் கூட அவன்கிட்ட அதாவது என்ன சொல்ற, ஒரு சென்ட்டு கூட நிலம் கிடையாது. அவன்கிட்ட போய் ஏ அப்பா உனக்கு காணி நிலம் இருக்குது, நீ எவ்வளோ எத்தனை காணி வச்சுருக்க அப்படின்னு போய் சொன்னா அவன்கிட்ட இருந்தால் தானே வெறுங்கையாக முழம்போடும், அதனால் அவன் கொடுக்க மாட்டான். அப்புறம் கல்வி அறிவே இல்லாத ஒரு பேதையை பார்த்து கற்று எப்பா உன்ன மாதிரி புத்திசாலி யார் உண்டு அப்படின்னு புகழ்ந்து பேசினாலும் அவன் என்ன செய்ய போகிறதில்ல, தரப்போகிறதில்ல. யார் கூடயும் முகம் கொடுத்து பேச மாட்டான். அவனை பார்த்துட்டு எப்பா சொந்த பந்தங்களெல்லாம் நீ எப்படி பேணுத இல்லையா? சில பேர் வந்து வீட்டுக்கு விருந்தாள் வாரதே பிடிக்காது தெரியுமா? வீட்டுக்கு விருந்தாள் வந்தால் வாங்கன்னே கேட்க மாட்டாங்க தெரியுமா சிலர் வந்து இல்லையா? அப்படி ஒரு விருந்தோ முதல்ல இருக்குது. அப்படிலாம் இருக்கவனை பார்த்துட்டு ஏப்பா நீ என்ன மாதிரி நண்பர்களை பேணுத சுற்றத்தாரை பேணுதுன்னு போய் சொன்னாலும் அவன் என்ன செய்ய போகிறதில்ல, கொடுக்க போகிறது இல்லை. அதுக்கடுத்தால சுற்றம் நற்கிடை பேணியே விருந்தோம்பல் சொல்லியிருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னா தான் மட்டும்தான் தனியாக சாப்பிடுவான், வேறு யாரையும் கூட வச்சே சாப்பிட மாட்டான். அவன்கிட்ட போய் நீ எவ்வளோ தூரம் எல்லாரையும் விருந்தோம்பல் பண்ணிகிட்டு இருக்க, உபச்சாரம் பண்ணுற, விருந்தோம்பல்னே ஒரு அதிகாரமே கொடுத்துருப்பார்ல திருக்குறளில் இல்லையா, அப்படின்னு போய் சொன்னாலும் அவன் என்ன செய்ய போகிறது இல்லை, தரப்போகிறதே கிடையாது. அதுக்கு பதில் பூனி பூண்டு உழப்புள் சிலம்பும் இல்லையா, நல்ல உழவர்கள்லாம் எருதுகளை பூட்டி நிலத்தை உழ அந்த வயலில் இருக்கக்கூடிய பறவைகள் ஒலிக்கக்கூடிய அந்த புகழூரை பாடுங்கள். சிலம்பும்னா ஒலிக்கும்னு அர்த்தம். அதை பாடுனா உங்களுக்கு அமரர் உலகமாகிய தேர்க்கு அச்சாணியாக நின்று அதை ஆள முடியும், நீங்கள் கவலை இல்லாமல் மேல் உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றார். இனி நாலாவது பாடல். நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்து உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரை வெள்ளேருடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அரையனாய் அமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே இல்லையா. முடி நரைச்சி போச்சு. அந்த காலத்தில் நரைச்ச முடியல நரைச்ச முடியல இருந்தாங்க. இந்த காலத்தில் அதை வேற கண்டுபிடிக்க முடியல இல்லையா, சாயம் பூசி இருந்தாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பூசிட்டு.
ஆமாம், இருந்தாலும் அது இவர் பார்க்கும்போது டையெல்லாம் கண்டுபிடிக்கப்படலை சுந்தரம் சாமி பாடும்போது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு,